வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செந்தில்குமார் சார் திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறாரு. அவர் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிற பாத அழுத்த சிகிச்சையை நம்மக்கிட்ட படிச்சுட்டு அவர் உணர்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போகிறாரு.
வணக்கம் மேடம். வணக்கங்க, என் பேர் செந்தில்குமார். நான் திருப்பூர்லேருந்து வர்றேன். இந்த பாத அழுத்த சிகிச்சையை பற்றி எனக்கு சொன்னது என்னோடய தம்பி தான். எப்படி தெரியும் அப்படின்னா, தம்பி குதிகால் வலி ரொம்ப நிறையா இருந்தது, நடக்கிறக்கே ரொம்ப சிரமப்பட்டாருங்க. அப்புறம் அந்த பாத அழுத்த சிகிச்சைக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு 2-3 தடவையிலேயே நல்லாவே குணமாயிருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு சொன்னாப்படி, இந்த மாதிரி பாத அழுத்த சிகிச்சைன்னு இருக்குது, நீ அதை போய் கற்றுட்டா உனக்கு குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னாருங்க. அப்புறம் மேடம் கிளாஸை கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட பேசி நான் கிளாஸ் அட்டன் பண்ணேன். கிளாஸ் அட்டன் பண்ண உடனேயே எனக்கு அதை பற்றின ஒரு முழு நம்பிக்கை, அது மேலே ஒரு நிறைவு எல்லாமே வந்ததுங்க. எப்படி அப்படின்னா, தியரியாக சொல்லி கொடுத்துட்டு அப்போவே நம்ம பாதங்களில் மார்க் பண்ண சொல்லி அதை அவங்க கரெக்ஷன் பார்த்து இப்படி இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க, இந்த மாதிரி இதுக்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லாமே தெளிவாக மேடம் சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் வீட்டுக்கு போனோடனே என்னோடய மனைவி, என்னோடய குழந்தை எல்லாத்துக்குமே இதை அப்ளை பண்ணி நானும் ஆரோக்கியமாக இருப்பேன், என் குடும்பத்தையும் ஆரோக்கியமாக வச்சுக்குவேன், என் சமுதாயத்தில் இருக்கிறவங்களுக்கும் என்னால் முடிஞ்ச நல்லதை பண்ணுவேன். ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி செந்தில்குமார் சார். ரொம்பவே அருமையாக சொன்னார். ஒரு இடத்துல இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிற ட்ரீட்மெண்ட்டை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது ஒரு தம்பி வந்து குதிங்கால் வலிக்கு போய் பரவாயில்ல அப்படிங்கிறதுனால அவர் வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, நல்லா சரியாகுது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இன்ட்ரெஸ்ட் ஆகி அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே போதும், நம்ம உணர ஆரம்பிச்சிருவோம். அவ்வளோ அருமையாக சரியாகுது. நானே படிச்சுட்டு உணர்ந்த விஷயம் அதுதான். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர அத்தனை நோய்களுக்குமே இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிற அந்த பாத அழுத்த சிகிச்சையில் அவ்வளோ அருமையான தீர்வுகள் இருக்குது. தலைவலினாலும் சரி, மூட்டு வலி, வயிற்று வலி, எந்த மாதிரி எந்த ஒரு வலினாலும் சரி, சுகர், பிபி, தைராய்டு எல்லாத்துக்குமே நம்மளோட பிரதிபலிப்பு பகுதியில் நம்ம உடம்புல வந்து இருக்குது. அப்போ அந்த பகுதிகள் எங்கெங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு, தைராய்டுனா தைராய்டுக்கு ஒரு இடம் இருக்கும். அப்போ அந்தந்த பகுதிகளை வந்து தைராய்டு கிளாண்டை ஸ்டிமுலேட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த சுரப்பு வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும், மேஜிக் மாதிரி இருக்கும். நம்ம உடம்புல இவ்வளோ அருமையான விஷயங்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு ஒவ்வொருத்தருமே ஃபீல் பண்ணுற ஒரு அருமையான விஷயம். அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களும் அப்படி தான், ஒவ்வொருத்தருமே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம உடம்புல டோட்டலாக எல்லா பிரச்சனைகளுமே சரிப்படுத்துறதுக்கு ஒரு அருமையான சிகிச்சை இந்த பாத அழுத்த சிகிச்சை.
இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. அதை இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம முழு உடலோட பிரதிபலிப்பு பகுதிகள் நம்ம பாதங்கால்கள்லையும் புறங்கால்லையும் இருக்கும். அதே மாதிரி நம்ம உள்ளங்கை புறங்கை பகுதியில் பிரதிபலிக்கும். அதாவது நம்ம ஹார்ட்டுக்கு ஒரு பகுதி இருக்கும், கிட்னிக்குன்னு ஒரு பகுதி இருக்கும். இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி நம்ம உடல் உறுப்புகள் நம்ம பாதங்கால்களில் பிரதிபலிக்கும். அப்போ அது எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்த மசாஜ் பண்ணி விடுறது மூலமாகவும் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்டிக்ஸ் எல்லாம் இருக்கும். நிறைய இந்த மாதிரி ரிஃப்ளெக்ஸாலஜி ஸ்டிக்ஸ் எல்லாம் இருக்கும். இதை வச்சு நம்ம அந்த பகுதிகளில் அழுத்தம் கொடுக்கறது மூலமாகவும் நிறைய பிரச்சனைகள் அருமையாக சரியாகும். ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்ம உடல் உறுப்புகள் எல்லாத்துக்குமே புத்துணர்ச்சி அடைய செய்ய வைக்க முடியும். அதே மாதிரி நம்ம உடல் இறுக்கம், மன இறுக்கம் இது எல்லாத்தையுமே தளர்த்தி ரொம்ப ஒரு நல்ல ரிலாக்ஸ் பண்ணும். நம்ம உடம்பே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது அவ்வளோ ஒரு ஃப்ரீயாக இருக்கும். மைண்டு வந்து ரொம்ப காமாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எல்லாத்துக்குமே இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் ரொம்பவே உதவும். ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுக்கும் தெரியும், படிக்கிறவங்களுக்கும் தெரியும். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அற்புதமான சயின்ஸ் இதெல்லாமே. நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியெல்லாம் பழகிக்கிங்க. நோய் பெருசாக வந்ததுக்கப்புறம் நம்ம கஷ்டப்பட்டுட்டு அலைஞ்சிட்டு திரியறதை விட இந்த மாதிரி இயற்கையான விஷயங்கள் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்கிற காலம் ஃபுல்லாக நோய்களை பற்றின பயம் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ரெஃபரன்ஸ்லேயே சொல்லி சொல்லி நம்ம இன்ஸ்டியூட்டில் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக அவங்களையே மாறி மாறி இந்த மாதிரி பண்ண வச்சுருவோம். இந்த வீடியோவில் காட்டுறோம் எப்படி மாறி மாறி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுமே மாற்றி மாற்றி ஸ்டிக்கை வச்சு எப்படி அழுத்தி பண்ணிக்கிறாங்கன்னு. ப்ராக்டிக்கலாக பண்ண வைக்கும்போது தான் அவங்களுக்கு வந்து ஈஸியாக புரியுது. அப்போ பழகிட்டு ரொம்ப எளிமையாக பண்ணிடுவாங்க. சொல்லி கொடுத்த உடனேவே அவங்களுக்கு ஸ்கெட்சிலேயே காலில் வரைய வச்சு அதை உடனே வந்து ஸ்டிக்லேயெல்லாம் அழுத்த வச்சு கரெக்டாக பண்ணுறாங்களா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி திருப்பி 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 ரிவிஷன் பண்ணி ஒரு குழந்தைக்கு சொல்லித்தர மாதிரி சொல்லி தந்துடுவோம். அப்போ வந்து உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சுக்கும். இதை வந்து உங்களால் ஈஸியாக எல்லாத்துக்குமே அப்ளை பண்ண முடியும். அவ்வளோ எளிமையாக இருக்கும். வகுப்புகள் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாருமே படிச்சுக்கலாம். இந்த கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இருக்குது. டைரெக்டாக வரதுனாலும் வரலாம். கோயம்புத்தூரில் கணபதியில் நடத்திட்டு இருக்கிறோம். ஆன்லைனில் கூகுள் மீட் அப்படிங்கிற ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த வகுப்புகளை கலந்துக்கலாம். இந்த கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்புகிற நாட்களில் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். வீக்கெண்டு கிளாஸஸ் இருக்குது, வீக் டேஸில் இருக்குது, ஹாலிடேஸில் இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகுப்புகளில் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஏதாவது ஒரு பேட்சில் உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவோம். கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அற்புதமான கல்வி இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜிங்கிற இந்த பாத அழுத்த சிகிச்சை. ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் நம்மளோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. நீங்கள் நம்ம கிளினிக்கில் வந்து ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கலாம். இதில் acupuncture, foot reflexology, cupping therapy, Don therapy, இந்த மாதிரி ஆரிகுலர் தெரப்பி, இந்த மாதிரி நிறைய இயற்கை மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கிட்டு உங்கள் உடம்ப நோய்கள் எல்லாம் பாதுகாத்துக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும். ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய ஹெல்த் டிப்ஸோடு அப்லோட் பண்ணியிருக்கிறோம், அதையும் போய் பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் அழுத்தி வச்சுக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.
நன்றி.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நிற்க வச்சு அவங்கவுங்களையே மாற்றி மாற்றி பண்ண வச்சுருவோம். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல் நாலேஜ் வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செந்தில்குமார் சார் வந்து பண்ண போகிறாரு.
இப்போ நம்ம பார்க்குறது நிணநீர் மண்டலம்னு சொல்லக்கூடிய தலையின் நோய் எதிர்ப்பு சக்திக்குண்டான பகுதி.
ம்
அதுக்கு வந்து பட்டை குச்சியை வைத்து சுண்டு விரலிருந்து பெருவிரல் நோக்கி அழுத்தம் கொடுக்கணும்.
ம் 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 பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிக்கும். ஒவ்வொரு தடவை பண்ண பண்ண இன்னும் அந்த ப்ராக்டிஸ் ஆக ஆக ரொம்ப நல்லா வந்துடும்.